வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி அறுபத்தி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி ஐம்பது. ஓகேங்களா? ஸோ எழுநூற்றி ஐம்பதுக்கு இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே வந்து நமக்கு போர்டு மாறாமல் அஞ்சாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த டார்கெட்டில் எந்த நம்பரும் பாஸ் ஆகலை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சைபர் வந்து பத்தொம்பது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பது ரிசல்ட்டுக்கு சைபர் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த செட்டு வந்து அஞ்சாம் நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். எண்பத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சு, பதினஞ்சு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்றுங்கிற மாதிரி அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து நேற்று அடித்த ரெண்டு ஏழாம் நம்பர்லேருந்து ஒரு ஏழாம் நம்பர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அஞ்சுக்கு பவர் சைபர் வந்துருச்சு. நம்ம வந்து கெஸ் பண்ண மாதிரி மேட்ச் ஆகலை, வேறு மாதிரி செட் ஆகிடுச்சு. அதேமாரி இந்த my target கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணி வைக்கிறோம். எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தஞ்சு, ஐம்பத்தாறுன்னு நம்ம மேட்ச் பண்ணி வைக்கிறோம். இது கூட நமக்கு செட் ஆகாமல் போச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பெஸ்ட் போல் அஞ்சாம் நம்பரே ஒன்றாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பது result. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் அஞ்சாம் நம்பரே ஒன்றாம் நம்பரே மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி நமக்கு தில்லுக்கு துட்டாக கிடைச்சிருக்கு. ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் இன்றைக்கி ஒரு பிசியாவது பாஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போனோம், ஆனால் வந்து வின் பண்ண முடியல. ஜஸ்ட்டாக தான் நம்ம போயிருக்கு. இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பது result. பிசி வந்து இன்றைக்கி ஐம்பது. நம்ம பாருங்கள் ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப க்ளோஸ் தான், அது மிஸ் ஆகிடுச்சு. ஐம்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம், ஐம்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது ஐம்பது அஞ்சு. அதோட பவர் வந்து சைபர் சேர்ந்து வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இன்றைக்கி பொறுத்தவரை நமக்கு பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தோட கடைசி நாள். ஃபிஃப்டி ஃபிஃப்டி எண்பத்தி மூணு ட்ராகோட கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கான வீடியோ. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போர்டில் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள், அஞ்சு வந்து பத்தொம்போது நாள், ஆறு வந்து பத்தொம்போது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் நாலு வந்து பதிமூணு நாள், ஒன்பது வந்து பதினோரு நாள், ரெண்டு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பரும் அதோட பவர் ஒம்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்பது வந்து நாற்பத்தி மூணு நாள், ஆறு வந்து பத்து நாள் ஆகுது. இந்த ரெண்டு நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஒம்பதாம் நம்பர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஸோ மந்த் எண்டு அப்படிங்கிறனால இது வந்து ஒரு சாய்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து ஆறாம் நம்பருக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. ஆறு மிஸ் ஆச்சுன்னா ஒம்பதாம் நம்பர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாளாக ஓப்பன் இல்லாததுனால ஸோ இன்றைக்கி மந்த் எண்டுனால ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதுக்காக ஒம்பதாம் நம்பர் உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நம்மளோட guessing மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, பதினாலு, பத்தொம்போது, அறுபத்தி நாலு, அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி ரெண்டு, இருபத்தாறு, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான நம்பர் எடுத்து இங்கே எழுதியிருக்கிறேன் நான் my target அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று பதினாலு தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்குறேன். இங்கே கொடுத்துருக்கிற டார்கெட்டில் உங்களோட கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மந்த் எண்ட் அப்படிங்கிறனால லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணால் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதோட பவர் வந்து ஆறாம் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஸோ இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் எந்த மாதிரி எடுத்தாலும் நமக்கு ஒன்று ஆறு பவரில் மேட்ச் ஆகுது. ஸோ நம்ம ஃபார்முலாவில் அதிகப்படியான கணக்கில் இடம் பிடிச்சதுனால தான் இந்த ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருக்கு நம்ம முக்கியத்துவம் முக்கியம் கொண்டு வந்துருக்கிறோம். இந்த ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களோட கணக்குலேயே ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பரும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் லிமிட்டாக கூட எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். மந்த் எண்டு அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் நாலாம் நம்பரும் அதோட பவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரும் கிடைச்சிருக்கு. ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரலாம் அப்படின்னு தான் என் கணக்கில் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் நான் வந்து கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. மந்த் எண்டு அப்படிங்கிறனால கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, இரநூத்தி பதினாலு, இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி அறுபத்தி நாலு, இரநூத்தி அறுபத்தொம்போது, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தாறு, நானூற்றி பன்னெண்டு, நானூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் hard work போட்டிருக்கிறேன். மந்த் எண்டு எந்த மாதிரி வரும்னு சொல்லி தெரியாது, எந்த பக்கம் வேணாலும் சாயலாம். ஸோ result தாறுமாறாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.